வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு புது வீட்டுக்கு வந்து டிஸ்கனெக்ஷன் வந்து கேட்டிருக்காங்க ஏர்டெல்லில். அதுவும் புது விதமான மாடல் பாக்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸ் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு கேட்டாங்க. அதை இன்ஸ்டாலேஷன் பண்ணி அதோடைய மெனு ஆப்ஷன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழுடைய யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அப்புறம் நம்மளுடைய ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சோம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து டிஷ்ஷு வந்து இந்த இடத்துல வந்து செட் பண்ண போகிறோம். டிஷ்ஷு செட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா இதுவும் நான் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். அதாவது மேலே வர ஓடி இந்த தட்டு, எல்எம்பி கிளாம்பு எல்லாமே நான் செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே வர இந்த பேஸு இந்த இதுவும் செட் பண்ணிட்டேன். பேஸ் கிளாம்பு நமக்கு வந்து எந்த மாதிரி வந்து வாட்டம் தேவைப்படுமோ அல்ல எந்த மாதிரி அடித்தா டிஷ் நம்ம சிக்னல் கிடைக்குமோ அதே மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு டாப் வச்சாலே போதும். சில பேர் வந்து இந்த பக்கம் அடிப்பாங்க, சில பேர் இந்த பக்கம் அடிப்பாங்க. அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த லெஃப்ட் ரைட் வந்து மாற்றி அடிச்சுக்கணும். இந்த லெஃப்ட் ரைட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த பொருள் வந்து அடிக்கிறப்ப கரெக்டாக பார்த்து அடிக்கணும். லெஃப்ட்டு ரைட்னு இதுலேயே மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா தான் செட் ஆகும், இல்லைனா ஆப்செட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கிறப்ப வந்து சரியாக பார்த்து அடிங்க. இப்போ வந்து இந்த இடத்துல நான் வந்து செட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல செட் பண்ணுறதுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது டிஷ்ஷு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து செட் பண்ண போகிறோம். செட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து 90 டிகிரியில் இருந்தால் தான் நமக்கு வந்து சிக்னல் வந்து சரியாக கிடைக்கும். சில பேர் சில இடத்துல இப்படி வச்சுருவாங்க. அப்படி வைக்கிறப்ப என்ன பிரச்சனை வரும்னா, நமக்கு வந்து டிஷ்ஷு வந்து ஓடி வந்து ஃப்ளாட்டாக வராது. அப்படி வராததால் நிறையா வந்து பிரச்சனை வரும், சிக்னல் சரியாக கிடைக்காது. அதனால் எப்போ வச்சாலும் இந்த மாரி 90 டிகிரி வர மாரி வச்சு வைங்க. புதுசாக வேலை கற்றுக்கலாம் இருந்தால் இந்த மாரி கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே மார்க் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி செட் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து இந்த ரெண்டு இதை மட்டும் மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த இதை வந்து மார்க் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அடிக்கிறப்போ லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை செய்கிறோம்னா அது வந்து சரியாக இருக்கணும். இந்த இதை மார்க் பண்ணிட்டேன் நான். இந்த இடத்துல நான் வந்து இப்போ ட்ரில் போட போகிறேன். ட்ரில் போடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 8 mm தான் நான் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து நம்ம 10 யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு டைம் அடித்தோம்னா டிஷ்ஷு வந்து எந்த ஒரு மழையிலையும் பிடிங்கிட்டு போகக்கூடாது. அதனால் எப்பயுமே நான் 8 mm தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ட்ரில் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபிஷர் வச்சு அடிச்சிடலாம். ஃபிஷர் அடிக்கிறப்போ வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா சில இதெல்லாம் மடங்கிக்கும். அதனால் அடிக்கிறப்போ கொஞ்சம் பொறுமையாக அடிங்க.
ஃபிஷர் வந்து அடித்தாச்சு. நம்ம கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது, அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டையை வச்சு அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறது வந்து நல்லது தான், ஏன்னா அந்த இடத்துல வந்து நிற்காது. ஆனால் கட்டையை வச்சு அடிக்கிறதால என்ன பிரச்சனை வரும்னா, கொஞ்ச நாள் ஆன பிறகு கட்டை வந்து மக்கி போயிடும், டிஷ்ஷு வந்து புழுங்கிட்டு வரது வந்து அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. ஒரு அளவு வந்தோடனே நிப்பாட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் கையில் டைட் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக டைட் வைக்கிறதுனால ஆகும்னா த்ரெட்டு வந்து உடஞ்சிரும். ஹெட்டு உடஞ்சி திருப்பி வேறு இடத்துல அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் புதுசாக பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் சரியாக பண்ணுங்கள். போதும். இப்போ வந்து சைடில் வரதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது பண்ணியாச்சு. லைட்டாக எப்பவும் போல் டைட் வைக்கிறேன். போதும். இது இப்போ வந்து சைடில் வந்து டைட் பண்ணிக்கோங்க. போதும், டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஆடாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரியே 40-90 டிகிரி வந்து கரெக்டாக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து டிஷ் ஆண்டனா வந்து செட் பண்ணலாம். இப்போ வந்து டிஷ்ஷு செட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் பண்ணுறப்பவே இந்த மாதிரி இந்த டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த 55லேருந்து 60க்குள்ளே வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 55லேருந்து 60 செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து பிடிச்சிடலாம். நான் அந்த மாதிரி தான் இப்போ செட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து எல்எம்பியோட பொசிஷனும் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏர்டெல் வந்து இந்த மாரி வாட்டத்தில் வந்தாலே போதுமானது. இதில் வந்து நான் செட் பண்ணுறேன். இப்போது செட் பண்ணியாச்சு. சிக்னல் பிடிக்கிற மீட்டரு ஏற்கனவே ஏர்டெல் தான் இருக்குது. நேராக நம்ம செட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து டிஷ் அடிக்க போகிறேன்னா நான் முதல்ல வந்து டைரக்ஷன் வந்து செட் பண்ணுவேன். காம்பஸ் எடுத்துக்குவேன். காம்பஸ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி டிஷ்ஷு பின்னாடி வந்து வைப்பேன். வச்சு இது வந்து 112 டிகிரி 108 டிகிரி இருந்தாலே போதும். அந்த பக்கம் வந்து ஏர்டெல் கிடச்சிரும். அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இப்போது இந்த பக்கம் வந்தாலே போதும், கிடச்சிரும். கரெக்டாக தான் இருக்குது. லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு. பார்த்தீங்களா? இதுலேயே லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் சிக்னல் வந்து கிடச்சிருச்சு. 73 வரைக்குமே கிடைக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும். இதுவே போதுமான சிக்னல் தான். லைட்டாக கொஞ்சமாக நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் எல்லாத்தையும். உங்களுக்கு வந்து சிக்னல் கிடச்சிச்சின்னா அப்போ அப்படியே லைட்டாக வந்து ஒன்று ஒன்றா டைட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து பிசிறு தட்டாது, எல்லாமே வந்து சரியாக இருக்கும். ஏர்டெலை பொறுத்த வரைக்கும் 73 சிக்னல் தான் ஃபுல் ஸ்ட்ரென்த்து. அதுக்கு மேலே 74 75 வந்து வரும். அது லைட்டாக எல்எம்பி அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப வந்து கிடைக்கும் உங்களுக்கு. 73 தான் வருது, அதுக்கு மேலே வரல. அதனால் எல்லாத்தையும் நான் டைட் பண்ணிடுறேன். இப்போது இப்போ வந்து சிக்னல் வந்து 73 வந்து கிடைக்குது. நம்ம டிஷ்ஷு எல்லாமே வந்து செட் பண்ணியாச்சு, எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நம்ம ஒயரை மட்டும் ஸ்லீவ் பண்ணி கீழே அடிச்சுட்டு இப்போ கீழே போய் பார்க்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து ஒயரை ஸ்லீவ் பண்ணிடலாம். இந்த கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனெக்டரை வந்து நம்ம கரெக்டாக இதில் வச்சு லாக் பண்ணணும். லாக் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா இது வந்து சுத்தமாக வந்து க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா தண்ணி வந்து இது வழியாக கீழே போகிறது வந்து வாய்ப்பு இருக்குது. செட்டாப் பாக்ஸ் வரைக்குமே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வச்சு இப்படி வந்து இதில் வச்சு லாக் பண்ணுறேங்க. உங்கள்கிட்ட இந்த டூல்ஸ் இல்லைன்னா இந்த பார்த்தீங்களா லாக் ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட இந்த டூல்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏதாவது வச்சு தட்டியாச்சு இது வந்து உள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணுறேங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி வந்து கீழே லீக்கேஜ் ஆகி செட்டாப் பாக்ஸுக்கு வந்து கரண்ட் வந்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து எல்என்பிஎஸ் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஒயரும் வந்து ஸ்லீவ் பண்ணி கரெக்டாக வந்து டேக் போட்டு அடித்தாச்சு. கீழே வந்து இந்த பின்னு வச்சு அடித்தாச்சு. டிஷ்ஷை நான் எப்பயுமே செட் பண்ணால் அப்படி ஆட்டி பார்ப்பேன், ஆடுதா என்னன்னு சொல்லிட்டு. இது நல்லா இருந்தால் அப்புறம் தான் கீழே நான் போவேன். இது வந்து சரியாக இருக்குது. இப்போ நம்ம கீழே போய் பாக்ஸை போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கீழே போகலாம். இந்த பாக்ஸ் தான் நம்ம இப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல் HD 01. இந்த மாடல் வந்து இப்போ வந்து கடந்த ஒரு 3 மாதமாக வந்து ரன்னிங்கில் வந்து இருக்குது. இப்போது பழைய மாடல் HD smart பாக்ஸும் அப்புறம் HD SMT running இருக்குது. ஆனால் இந்த பாக்ஸுடைய வந்து ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, இதில் நீங்கள் ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதோடைய மெனு ஆப்ஷன் வந்து பழைய கார்ட் டைப் பாக்ஸில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து மெனு ஆப்ஷன் வந்து வருது. ஒரு அண்ணன் வந்து இது குறிப்பிட்டு இது ஆக்டிவேட் பண்ணி இதோடைய வீடியோ குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் அந்த வீடியோ. இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து எல்லா பொருளும் வந்து பிளாஸ்டிக் வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதனால் பிளாஸ்டிக் இல்லாமல் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. வீடியோ வந்து நான் ஃபுல்லாக போட முடியாது, அதனால் குட்டி குட்டியாக காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த பாக்ஸ் உள்ள வர அசசரிஸ் எல்லாமே. எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து இல்லை, எல்லாத்தையும் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க நம்ம பாக்ஸ் ஆக்டிவேட் பண்ணி பார்க்கலாம். மேலே வந்து கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சு, கீழே கொண்டு வந்தாச்சு. நம்ம ஒன்று ஒன்றா இப்போ வந்து செட் பண்ணிடலாம். செட் பண்ணியாச்சு. பாக்ஸ் தெரியுமா?
சோர்ஸில் செலக்ட் பண்ணிக்கலாம். வந்துருச்சு. 1080p வச்சாலும் சரி, இல்லை ஐ வச்சாலும் சரி, நம்ம விருப்பம் தான். பிஏ வச்சுக்கலாம். Yes continue. இதெல்லாம் ஓகே கொடுத்துட்டே வந்தால் போதும். சிக்னல் லாக் ஆகிடுச்சு. சிக்னல் லெவல் வந்து 86 காட்டுது. நமக்கு வந்து 73ன்னு சொல்லிட்டு மீட்டரில் காட்டும். ஏசி கரண்ட் நேராக வரப்போ சிக்னல்ஸ் வந்து அதிகமாக வரும். ஓகே பண்ணிக்கலாம். இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. நம்ம இப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து பாக்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ண உடனே படம் வந்துடும். இப்போ வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா படம் வருது. பிக்சர் குவாலிட்டி வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் பாஸ் பண்ணி காட்டுறேன். வேறு சேனல் வைக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் லாங்குவேஜ் எப்படி செட் பண்ணணும்னா செட்டிங்ஸில் போயிட்டு யூசர் செட்டிங் போய் லாங்குவேஜ் செட்டப் போய்டுங்க. அதில் போய்ட்டு ஆடியோ லாங்குவேஜை மட்டும் மாற்றிக்கிங்க தமிழில் வர மாதிரி. அப்படி மாற்றினீங்கன்னா குழந்தைங்க சேனல் வந்து பார்க்கலாம் நீங்கள். இது வந்து வீடியோ வந்து அதிகமாக காட்ட முடியாது, காப்பிரைட் அடிச்சிருவாங்க. அதனால் மட்டும் இப்படி காட்டுறேன். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஓகேயா இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கனெக்ஷன், நியூ கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வந்து நம்மளோட சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அப்புறம் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள் சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.